அனைவருக்கும் வணக்கம். நான் மேரி. இன்றைக்கு நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கா ஸ்டைலில் எள்ளுப்பா எப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். இந்த எள்ளுப்பா வந்து ஸ்ரீலங்காவில் சரியான ஃபேமஸ். இது எப்படி செய்கிறேன்னு நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான மிளகையும் சின்ன சீரகத்தையும் வறுத்தெடுப்போம். அதுக்கு 2 தேக்கரண்டி மிளகு எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், இது ரெண்டையும் போட்டு லைட்டாக வறுத்தெடுப்போம். எனக்கு வறுக்க தேவையில்லை, ஓரளவுக்கு லைட்டாக வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், இது வறுத்தாச்சு. இதே சட்டிலேயே 2 கப் க்ளீன் பண்ணின எள் எடுத்து வச்சுருக்கிறேன். வெள்ளை எள் தான் என்கிட்ட இருக்குது இன்றைக்கி. வெள்ளை எள்ளெலாம் நான் எள்ளுப்பா செய்ய போகிறேன். இப்போ இதையும் லைட்டாக வறுத்தெடு. இது கன நேரம் வறுக்க தேவையில்லை, 2 நிமிஷம். நிறைய பேர் வந்து இது வந்து பச்சையாக தான் செய்வேன், அப்போ தான் அந்த எண்ணெய் தன்மை கூட வருமெண்டு. ஆனால் வெயில் நாட்டில் இருக்கிறார்கள் வந்து வெயிலுக்கு காய விடலாம். எனக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை, அதனால் நான் லைட்டாக வறுத்தெடுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு 2 கப் உளுத்தமாக எடுத்துக்கிறேன். 2 கப் உளுத்தமாக எடுத்து சைட்டில் வச்சுட்டு இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான சீரகத்தையும் மிளகையும் அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, அதுக்கு கோப்பி அரைக்கிற சின்ன கிரைண்டர் ஒன்று வச்சுக்கிறேன். அதில் தான் இதை நான் இப்போ அரைச்செடுக்க போகிறேன். தண்ணி ஒன்றும் விடாமல் அரைக்கிறது. கிரைண்டரில் அரைச்செடுப்போம். இதை நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இப்போ நான் இதே கிரைண்டரில் வந்து எங்களோட எள்ளையும் சீனியையும் அரைச்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த அளவு ஓகே, நல்லா அரைப்பட்டுட்டு இது காணும். இதை அப்படியே எடுத்து சைட்டில் வச்சுட்டு இப்போ 2 கப் சீனி எடுக்கிறேன். இப்போ அளவு வடிவாக பாருங்க, 2 கப் சீனி, 2 கப் உளுத்தம்மா, 2 கப் எள்ளு. இப்போ பாருங்க, இந்த சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரைண்டரில் போட்டு அரைச்செடுப்போம். நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இது இப்படி அரைக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், சீனி மற்ற பெரிய கிரைண்டரில் போட்டு அரைக்கும் போது எல்லாம் சேர்ந்து அரைக்கும் போது வடிவாக அரைபடாது. இப்படி அரைச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எள்ளுப்பா செய்கிறதுக்கும் அதை சாப்பிடும்போதும் ஈஸியாக இருக்கும். பிறகு சீனி கடிபடாது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் எல்லாம். இப்போ பாருங்கள், இந்த சீனியை அரைச்சாச்சு. இதே மாதிரியே மிச்சம் இருக்கிற சீனிகளையும் அரைச்செடுப்போம்.
பாருங்கள், உங்களோட எல்லா சீனியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த எள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்செடுப்போம். பெரிய கிரைண்டர் வச்சுக்கிறார்கள், அதில் ரெடியாக போட்டு அரைச்செடுக்கலாம். எனக்கு இப்போ சின்ன கிரைண்டர்ன்றபடியாக நான் இப்படி போட்டு போட்டு அரைச்செடுக்கிறேன். பச்சை எள்ளு போட்டால் நல்ல எண்ணெய் தன்மை வரும். அதில் லைட்டாக வறுக்கிறது, வறுத்தா எண்ணெய் தன்மை குறையுமென்று சொல்லுவினோம். ஆனால் நான் லைட்டாக வறுத்து தான் இதை அரைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இங்கே டக்குண்டு ஈரத்தன்மை எழுதுகள் இருந்தால் டக்குண்டு பூஞ்சனம் பிடிக்கும், கண்ணால் வச்சு சாப்பிட முடியாது. பாருங்க, உங்களோட எள்ளு இந்த கிரைண்டர் இப்படி லைட்டாக தூக்கி தூக்கி குலுக்கி குலுக்கி தாண்டினா நல்ல வடிவாக அரைப்படும் எல்லாம். இப்போ பாருங்கள், இந்த பருவம் ஓகே. இதை எங்களோட உளுத்தம்மாவோட கொட்டுவோம். பாருங்க, நல்லா அந்த எண்ணெய் தன்மை இருக்கிறபடியாக தான் நல்லா கிரைண்டரில் அடியில் ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்க. இது அந்த எள்ளில் இருக்கிற எண்ணெய் தன்மை. இதே மாதிரியே மிச்சம் இருக்கிற எள்ளையும் அரைச்செடுப்போம். இது சரியான ஒரு ஈஸியான வேலை. முதல் தரம் செய்யும்போது தான் அதை பார்க்கவும் கேட்கவும் ஏதோ இது மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் செய்து பார்த்தீங்களன்னு சொன்னால் செய்ய செய்ய சரியாக ஈஸியாயிரும். சரியான ஒரு ஈஸியான சாப்பாடு, அதே நேரத்தில் நிறைய சத்தும் ஆரோக்கியம் உள்ள சாப்பாடு. பாருங்க, அரைஞ்சிட்டுது. இதையும் அதுகளோட சேர்த்து அரைச்சி எடுப்போம். பாருங்க, இவ்வளோ எண்ணெய் தன்மை இருக்குண்டு ஆல்ரெடி அதில். இப்போ பாருங்க, உங்களுக்கு தேவையான எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற பொருட்களையும் இதோட சேர்ப்போம். அரைச்சி வச்ச சீனியையும் சேர்ப்போம். அதோட அரைச்சி வச்ச சின்ன சீரகமும் மிளகையும் சேர்த்து வடிவாக கைகளால் நல்லா பிணைஞ்சு எல்லா இடமும் சேர்கிற மாதிரி பிணைவோம்.
இந்த எள்ளுப்பா வந்து சில பேர் துப்புரவாக உளுத்தமாக போடாமல் செய்வினோம். சில பேர் வந்து 2 கப்புக்கு பதிலாக 1 கப் உளுத்தமாக போடுவினோம். எனக்கு வந்து இது ஓகேயாக இருக்குது. பிள்ளைகளுக்கு கொடுக்குறபடியாக உளுத்தமாக நல்ல சத்து, எள்ளும் சத்து, அதோட மிளகு சீரகம் சின்ன சீரகம் எல்லாம் போட்டு செய்கிறது நல்ல ஒரு ஆரோக்கியம். அவை கொடுக்குறதுக்காக நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உளுத்தமாக வேண்டாட்டி அதை நிப்பாட்டலாம். நிப்பாட்டி போட்டு மிச்சத்துகளை போட்டு செய்யுங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, பெரிய ஒரு கிரைண்டரில் எல்லாத்தையும் போட்டு அடிச்செடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு இதை அரைச்செடுப்போம். இப்போ பாருங்கோ, ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். இப்போ இதை வடிவாக இதால் கிண்டி விடுறேன். பாருங்கோ, வடிவாக கிண்டி போட்டு இப்போ நான் இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விட போகிறேன். கிட்டத்தட்ட நான் இதுக்கு வந்து 15 கரண்டிலேருந்து 16 கரண்டி சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைச்சேன் நான். இதுக்கு வந்து ஒரே அடியாக கூட விடக்கூடாது, விட்டால் அது ஆளும் களியாயிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நாங்கள் செய்யணும். 15லேருந்து 16 கரண்டி மேசக்கரண்டி சுடு தண்ணி தான் நான் விட்டேன். நான் இப்போ பாருங்கோ, கொஞ்சம் லைட்டாக ஒரு ஈரத்தன்மை வந்துட்டுது. இதை திருப்பி வடிவாக கிண்டி விடுவோம். என்னென்னு சொன்னால் இந்த எண்ணெய் தன்மைக்கும் எள்ளுண்ட இதுக்கு வந்து அடியில் அப்படியே சேர்ந்துருக்கும். அதை கிண்டி கிண்டி விட்டோம்னு சொன்னால் தான் எல்லாம் வடிவாக நல்லா எல்லா இடத்துலையும் கலந்து நல்லா அரைப்பட்டு நல்ல ஒரு சுவையை தரும். இப்போ பாருங்க, திருப்பி நான் தண்ணி விடுறேன். இதுக்கு சுடு தண்ணி தான் விடணும். அது இப்படி அளந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஒரே தரத்தில் நிறைய தண்ணி விட தேவையில்லை. இப்போ பாருங்க, திருப்பி விட்ட தண்ணியை வச்சு திருப்பி ஒருக்கா நாங்கள் கிரைண்டரில் அடிச்செடுப்போம். இப்போ பாருங்கள், முதல் இருந்த விட ஈரத்தன்மை இன்னும் கூடவாக இருக்குது. சரியான கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு தான் செய்யணும். இங்கே பாருங்க, அடியில் நல்லா இறுகி போகுது எண்ணெய் தன்மையாக. இப்போ அதுகள் எல்லாத்தையும் வடிவாக கிண்டி இதோடு சேர்ப்போம். பாருங்கள், இவ்வளோ ஈரத்தன்மையாக இவ்வளோ எண்ணெய் தன்மையாக இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் வந்து நல்லா அடிபட்டு சேர்ந்து வரணும். அப்போ தான் எங்களோட எள்ளுப்பா ரெடி. பாருங்க, இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்குள்ளேயும் திருப்பி ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
தண்ணின்றது சுடு தண்ணி. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக 3 கரண்டி தண்ணி விடுறேன். திருப்பி மொத்தமாக இதுக்குள்ளே 15 இல்லை 16 கரண்டி தண்ணி விட்டால் போதும். ஆனால் நீங்கள் அடித்து கொண்டிருக்கும் போதே, நான் சொன்ன அளவுக்கு இதை அடித்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இப்போ எங்களோட எள்ளுப்பா 100% ரெடி ஆயிட்டு. இதை எடுத்து இனி உருண்டை பிடிச்சி சாப்பிட வேண்டியதான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ கையில் ஒட்டாமல் வருது. இதுதான் பருவம். பாருங்க, இதை எடுத்து இங்கே பாருங்க, கையில் ஒரு துண்டு கூட ஒட்டில்லை. இதை வந்து இப்படி உண்டா சேர்த்து போட்டிருக்கா திருப்பி கைகளால். கையில் ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. அப்போ தான் இது பழுதா போகாமல் வச்சு சாப்பிடலாம். இது 2 மாதம் வரைக்கும் நீங்கள் வடிவாக வச்சு சாப்பிடலாம். ஒரு மாதம் வரைக்கும் வடிவாக நார்மலாக வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு சாப்பிடலாம். இது பழுதாக போகாது. நீங்கள் இப்படி எண்ணெயில் ஒன்றும் அந்த கையில் தண்ணி இதுகள் ஒன்றும் இல்லாமல் துப்புரவாக செய்தால் வடிவாக வச்சு சாப்பிடலாம். ஆனால் என் வீட்டு 2 மாதம் எல்லாம் இருக்காது, உடனே முடிஞ்சிடும். ரெண்டா எல்லாருக்கும் அவ்வளோ விருப்பம், சரியான சத்தம் தானே. அதனால நான் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது இதுகள். பாருங்கோ, இதே சைஸில் உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி கொள்ளலாம். நான் இந்த சைஸ்லாம் பிடிக்கிறேன். எனக்கு மொத்தமாக இந்த மாவுக்கு 14 எள்ளுப்பா வந்தது. இந்த 2 கப் எள்ளு, 2 கப் உளுத்தம்மா, 2 கப் சீனி, அதோட 2 மேசைக்கரண்டி மிளகு, 1 மேசைக்கரண்டி சின்ன சீரகம். நல்ல சத்தான சாப்பாடு. இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்து உங்களோட பிள்ளைகளுக்கும் கொடுத்து.
இப்போ இந்த எள்ளுப்பா எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.